ஆங்கில புத்தாண்டு பலன்கள். வணக்கம், நான் Mithunam Selvam பேசுகிறேன்.
தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் எண்ணங்கள் திட்டங்கள் முழுமையாக வெற்றியடையும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது அதிக வருமானத்தை பெருக்குவதற்கான முயற்சிகள் வெற்றி. இந்த வீடியோ இறுதியில் முக்கிய வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும்.
பதிவுகளையும் வீடியோக்களையும் காண சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.
நிகழும் சோபகிருத வருடம் மார்கழி மாதம் 16ஆம் தேதி 1/1/2024 திங்கட்கிழமை அன்று மக நட்சத்திரம், சிம்மராசி, கன்னி லக்னம், ரிஷப நவாம்சத்தில் ஆங்கில புத்தாண்டு உதயமாகிறது.
குரு வம்சத்தில் பிறந்த தனுசு ராசி அன்பர்களே, சுகஸ்தானமான சதுர்த்த கேந்திரத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். இதனால் நிறை குறைகள் இருக்கும். இடமாற்றம், ஊர் மாற்றம் வருவதற்கு வாய்ப்புள்ளது. வாடகைக்கு இருக்கும் வீட்டில் உரிமையாளருடன் சில பிரச்சனைகள் வரலாம். அதனால் வீடு மாற வேண்டிய கட்டாய சூழ்நிலைகள் ஏற்படும். பெண்களுக்கு தாய் வீட்டிலிருந்து வந்த மனக்கசப்புகள், எதிர்ப்புகள் மறையும். தாயிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகும். நண்பர்களுடனான நெருக்கத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள் வேறு நாட்டிற்கோ அல்லது சொந்த ஊருக்கோ வரவேண்டிய கட்டாய சூழ்நிலைகள் ஏற்படும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது அதிக கவனமாக இருப்பது நலம் தரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிக அவசியமாகும். ஏதாவது சிறு சிறு உபாதைகள் வந்து போய்க் கொண்டிருக்கும். தசாபுக்தி சரியில்லாதவர்களுக்கு மருத்துவ சிகிச்சையும் சிறிய அறுவை சிகிச்சையும் செய்ய வேண்டியிருக்கும். குரு சஞ்சாரம் பார்வை உங்கள் எண்ணங்கள் திட்டங்கள் முழுமையாக வெற்றியடையும். குடும்பத்தில் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலைகள் மாறும். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களின் நட்பு அறிமுகம் கிடைக்கும். அதன் காரணமாக சாமர்த்தியமாக பேசி காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். கர்ப்பமாக இருந்த மகளுக்கு சுகப்பிரசவம் ஏற்படும். அதனால் அலைச்சல், மருத்துவ செலவுகள் வந்து போகும். சொந்த பந்தங்களின் குடும்ப விசேஷங்கள் காரணமாக பயணங்கள், செலவுகள், மொய்ப்பணம் என்று பணம் செலவாகும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தை பிரிந்து வெளியூரில் வேலை செய்பவர்கள் சொந்த ஊருக்கு மாற்றல் பெற்று வருவார்கள். விருப்ப ஓய்வு பெறுவதற்கான எண்ணங்கள் மனதில் உதயமாகும். எதிலும் அவசரம் இல்லாமல் நன்கு சிந்தித்து குடும்பத்தினருடன் ஆலோசித்து முடிவு செய்யவும். சனி மூன்றில் இருப்பதால் தொட்டது துலங்கும். உங்கள் திட்டங்கள், குறிக்கோள்கள், ஆசைகள் எல்லாம் நல்லபடியாக கூடி வரும். எதையும் சவாலாக எதிர்கொண்டு செய்து முடிப்பீர்கள். வருமானத்தை பெருக்குவதற்கான முயற்சிகள் வெற்றியடையும். கன்னிப்பெண்களின் கல்யாண கனவுகள் நனவாகும். உங்கள் விருப்பப்படி நல்ல வசதியான மாப்பிள்ளை அமைவார். பாதியில் நின்ற கட்டிட வேலைகளை மீண்டும் தொடங்குவீர்கள். இந்த வருடம் சொந்த வீடு பிளாட்டில் கிரகப்பிரவேசம் செய்யும் யோகம் உள்ளது. தொழில் சாதகமாக இருக்கும். வங்கியிலிருந்து கடன் உதவிகள் கிடைக்கும். நெருங்கிய உறவுகள், நண்பர்களுடன் சேர்ந்து புதிய தொழில் தொடங்குவீர்கள். பங்கு வர்த்தகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் அடிக்கும். கொடுக்கல் வாங்கலில் நின்று போன பெரிய தொகை ஜூன் மாதத்திற்கு மேல் கைக்கு வரும். பரிகாரம்: இந்த வருடத்தில் நேரம் கிடைக்கும் பொழுது கும்பகோணம் ஐயாவாடி ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவியை தரிசிக்கலாம். அமாவாசை பௌர்ணமியில் தரிசிப்பது சிறப்பு. தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு வில்வ மாலை சாற்றி வழிபடலாம்.
எனது அடுத்த பதிவுகளையும் வீடியோக்களையும் காண சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.